வேடர் கண்ணியினின்று தப்பிப் பிழைத்த பறவை போலானோ. வேடர் கண்ணியினின்று தப்பிப் பிழைத்த பறவை போலானோ. ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில், நமக்கு எதிராக மனிதர் எழுந்தபோது, அவர்களது சினம் நம்மேல் மூண்ட போது, அவர்கள் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். அப்பொழுது வெள்ளம் நம்மை மூழ்கடித்திருக்கும், பெருவெள்ளம் நம்மீது புரண்டோடியிருக்கும், கொந்தளிக்கும் வெள்ளம் நம்மீது பாய்ந்தோடியிருக்கும். கண்ணி அறுந்தது, நாம் தப்பி பிழைத்தோம். ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவர் அவரே. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவர் அவரே. வேடர் கண்ணியினின்று தப்பிப் பிழைத்த பறவை போலானோ. வேடர் கண்ணியினின்று தப்பிப் பிழைத்த பறவை போலானோ.
இறையேசுவில் எனக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டினுடைய இறுதி நாட்களில் நாம் கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்களில் நம்முடைய உள்ளங்களில் நன்றி உணர்வுதான் மேலோங்கி நிற்கின்றது. காரணம், கடந்த நாட்களையெல்லாம் நாம் திரும்பி பார்க்கிற போது, கடந்த ஜனவரி மாதம் முதல் தேதி இந்த ஆண்டை துவங்கியது முதல் இந்த நாள் வரையிலும் இறைவன் தாமே எத்தனையோ நன்மைகளை நமக்கு செய்து நம்மை இம்மட்டுமாக காத்து வழிநடத்தி வந்திருக்கின்றார். அந்த வல்ல இறைவனுக்கு நாம் நன்றி சொல்லக்கூடிய அந்த தருணத்தில் நாம் இருக்கின்றோம். காரணம், இன்றைய திருப்பாடல் கூட 124 நம்மை அதை பற்றி சிந்திக்கத்தான் அழைப்பு கொடுப்பதாக இருக்கின்றது. இந்த திருப்பாடல் 124 நாம் சற்று ஆழமாய் யோசிக்கிற போது, தாவீது அரசரால் பாடப்பட்ட ஒரு பாடல் என்று விவிலிய அறிஞர்கள் கூறுகிறார்கள். அதோடு மட்டுமல்ல, அவர் ஏன் அந்த நன்றி பாடலை பாடுகிறார் என்று சொல்லும்போது, கடவுள் அவரை இஸ்ராயல் மக்களுக்கு அரசராக அபிஷேகம் செய்தது மட்டுமல்ல, மாறாக எண்ணற்ற நன்மைகளை அவர் வழியாக அந்த மக்களுக்கு காண செய்கிறதை இன்றைய திருப்பாடல் நினைவு கூர்ந்து, இதோ ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் எத்தனையோ அழிவுகளை நாம் சந்தித்திருப்போம். ஆனால் கடவுள் நம்மோடு இருந்ததால் மட்டுமே எத்தனையோ நன்மைகளை நாம் பெற்றிருக்கிறோம் என்று அந்த உண்மையை வெளிப்படுத்துகிற விதமாக, அந்த இஸ்ராயல் மக்கள் அந்த உண்மையை அறிய வேண்டும் என்கிற விதத்திலே தாவீது அரசர் இந்த திருப்பாடலை பாடியிருக்கலாம் என்று விவிலிய பின்னணி நமக்கு எடுத்துரைப்பதாக இருக்கின்றது. காரணம், சாமுவேல் 2ஆம் நூலில் வாசிக்கின்றோம், தாவீது சிறுவராக இருந்தபோது கடவுளால் அபிஷேகம் செய்யப்பட்டார். அன்றைய நாட்களில் இதோ பிலிஸ்தியருக்கும் இதோ கோலியாத் என்கிற அந்த மா மனிதர் இருக்கின்றான். அவன் இஸ்ராயல் மக்கள் அரசனையும் மற்றவர்களையும் பார்த்து எள்ளி நகையாடினான். நீங்கள் உங்கள் யாராவது தைரியம் இருந்தால் என்னை தனியாக சந்திக்கட்டும் என்று சவால் விடுக்கின்றான். அந்த நேரத்தில் யாருமே முன் செல்ல துணியாத வேளையில் இதோ தாவீது சிறு பையன் கடவுள் மீது தன் நம்பிக்கையை வைத்து இதோ அங்கு போருக்கு செல்கிறார். அங்கு கோலியாத்தை வெறு ஒரு நொடி பொழுதிலே இதோ அவர் கீழே சாய்த்ததை நாம் இதோ வரலாற்றிலும் விவிலியத்திலும் அறிகின்றோம். எனவே இவ்வாறு பல நன்மைகள் அன்றைய பொழுதிலிருந்து தாவீதினுடைய வாழ்விலே நாம் நிறைய பார்க்கின்றோம். அப்படி என்றால் அதற்கெல்லாம் நன்றி சொல்லக்கூடிய ஒரு திருப்பாடலாக இதை இயற்றி பாடியிருக்கின்றார் என்று இதோ விவிலிய அறிஞர்கள் மீண்டும் வலியுறுத்துகிறார்கள். எனவே திருப்பாடலின் தொடக்க வரிகளை பார்க்கிற போது, கடவுள் நம் சார்பாக இருந்திராவிடில், கடவுள் நம் சார்பாக இருந்திராவிடில் என்று இரண்டு முறை அழுத்தமாக அந்த ஆசிரியர் நமக்கு வலியுறுத்தி கூறுகிறார். கடவுள் நம்மோடு இல்லை என்று சொல்லியிருந்தால் வெள்ளத்தில் நாம் அடிக்க செல்லப்பட்டிருப்போம், இதோ நாம் தண்ணீரில் மூழ்கி இருப்போம், நம்முடைய வாழ்க்கையே ஒன்றுமில்லாமல் போக இருக்கும். ஆனால் கடவுள் நம்மோடு இருந்ததால் மட்டுமே நாம் என்று அவருக்கு நன்றி சொல்லுகிறோம் என்று மறைமுகமாக அந்த வரிகள் அமைந்திருக்கின்றன. அப்படி என்றால் கடவுளுடைய நன்மைத்தனத்தை நாம் எப்படி உற்று நோக்க முடியும்? இரண்டு வகையாக நாம் பார்க்கலாம். ஒன்று, கடவுள் இதோ நம்பிக்கைக்குரியவராக கடந்த நாட்களில் நம்மை வழிநடத்தி வந்திருக்கின்றார். கடவுள் நம்மை பராமரித்து இம்மட்டுமாக காத்திருக்கின்றார் என்பதை நாம் நன்றி சொல்லுகிற போது நம்மளுடைய உள்ளத்திலே நம்பிக்கை எழுகிறது. கடவுள் நம்மோடு இருந்ததால் மட்டுமே இவ்வாறு நாம் கடவுளால் காக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. இரண்டாவதாக, இனி வருகிற நாட்களிலும் இதோ நாம் இந்த நம்பிக்கையோடு இன்னும் அதிகமாக பயணம் செய்ய அது மட்டுமல்ல, நாம் செய்த ஒவ்வொரு காரியமும் நம்முடைய திறமையினால் வல்லமையினால் அல்ல, கடவுளுடைய கரத்தினால் செய்யப்பட்டது என்பதையும் உணர்ந்து பார்க்க இன்றைய திருப்பாடல் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. ஆண்டவர் செய்த நன்மைகளை நாம் நினைவு கூர்ந்து இந்த நாள் முழுவதும் நாம் நன்றி சொல்வோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் இந்த திருப்பாடலோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது நம்முடைய வாழ்விலும் குறிப்பாக இந்த ஆண்டிலும் கடவுள் எத்தனையோ நன்மைகளை நமக்கும் செய்திருக்கின்றார். அப்படி என்றால் இது என்னுடைய தனிப்பட்ட வல்லமையினாலோ அல்லது என்னுடைய திறமையினாலோ இவ்வாறு நடைபெறவில்லை, கடவுளுடைய கரம் என்னோடு இருந்ததால் மட்டுமே இது நடந்திருக்கிறது என்று நாம் நினைத்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக, இதோ இம்மட்டுமாக வழிநடத்திய இறைவன் இனி வருகிற நாட்களிலும் நம்மை வழிநடத்துவார் என்கிற அந்த ஒரு புதிய நம்பிக்கையை இன்றைய திருப்பாடல் நமக்கு கொடுக்கின்றது. இன்னும் நாம் சொல்ல வேண்டும் என்றால், வருகிற புதிய ஆண்டு காலடி எடுத்து வைக்கப் போகிற இந்த நேரத்திலே இதோ கடவுள் நம்மையும் தொடர்ந்து வழிநடத்துவார். இந்த ஆண்டு முழுவதும் காத்த இறைவன் புதிய ஆண்டிலும் நம்மை காப்பார் என்பதை இன்றைய வரிகள் நமக்கு உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது. எனவே ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். ஜெபிப்போமா? எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வருகிற அன்பின் நல்ல தகப்பனே, இது ஆண்டு முழுவதும் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். புதிய நாளை கொடுத்தீரே, நன்றி சொல்லுகிறோம். இந்த ஆண்டு முழுவதும் நீர் காத்து வழிநடத்தி வந்திருக்கின்றீர். இதோ புதிய நம்பிக்கையோடு நாங்கள் புதிய ஆண்டிலும் பயணிக்க எங்களுக்கு வல்லமையை தாரும். நீர் செய்த நன்மைகளுக்கு நன்றி கூறுகிற வேளையில் தொடர்ந்து எங்களை வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதியும். ஆமேன்.